6 முக்கியமான காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது, நாளைக்கு செய்வோம் என்று ஒத்தி போடுவது. நாளைக்கு ஒத்தி போடும்போது நாங்க அந்த வேலையிலிருந்து எஸ்கேப் ஆகிறோம். இதுதான் உண்மை நண்பர்களே. இப்படி நாளைக்கு செய்வோம் நாளைக்கு செய்வோம் என்று சொல்லி திடீரென்று 5 வேலைகள் எமது கண்ணுக்கு முன்னால் நிற்கும். சில வேளை இந்த 5 விஷயங்களை கடைசி நாளில் நாங்கள் செய்து முடிப்போம். ஆனால் அந்த வேலைகளை முழுமையாகவும் குவாலிட்டியாகவும் செய்து முடிக்க மாட்டோம். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், எமது மூளைக்கு நாளைக்கு செய்வோம் என்ற அந்த சொல் ஒரு பழக்கமாக மாறிவிடும். இதே போலதான் 2026 வரப்போகிறது. நான் உடற்பயிற்சி நல்லா செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும் என்றெல்லாம் பிளான் போடுவோம். ஒரு மாசம் செய்வோம். அதற்கு பிறகு என்ன நடக்கும்? நாங்கள் போட்ட பிளான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு விடுவோம். ஸோ நாங்க ஏன் இந்த வேலைகளை ஒத்தி போடுகிறோம்? ஒன்று, நான் செய்கிற வேலையை சரியா செய்யறேனா என்ற ஒரு தடுமாற்றம். இரண்டாவது, போரிங்கா இருக்கு. மூன்றாவது, பிழை விட்டு விடுவேன் என்ற ஒரு பயம். நான்காவது, எமக்கு இருக்கும் அந்த தன்னம்பிக்கை குறைவு. சோ அப்ப இதற்கு என்னதான் நாங்க செய்ய முடியும்? நண்பர்களே, நீங்க ஒரு பெரிய வேலை செய்ய போறீர்கள் என்றால் அந்த பெரிய வேலையை பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து சின்ன சின்ன வேலைகளாக மாற்ற வேண்டும். நாளைக்கு 10 நிமிடம் மட்டுமே வேலை செய்கிறேன். அந்த 10 நிமிடம் அந்த வேலையை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். இரண்டாவது விடயம், ஒரு வேலையை அவசரமாக செய்து முடிக்க வேண்டும் என்றால் அந்த வேலை செய்து முடிக்கப்படும். ஸோ ஒரு வேலையை ஒரு மாதத்தில் செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்வோம்? சரி, ஒரு மாதம் இருக்குதானே, ஆறுதலாக செய்வோம். ஸோ அந்த வேலையை செய்வதற்கு பெரிய பிளான் எல்லாம் போடுவோம். அப்படி செய்வோம், இப்படி செய்வோம். இப்படி பெரிய பிளான் எல்லாம் போட தேவையில்லை அந்த வேலையை செய்வதற்கு. இப்படி பிளான் எல்லாம் போட்டுவிட்டு எமது வேலையை ஒத்தி போட்டுக்கொண்டே இருப்போம். ஏன் அப்படி தள்ளி போடுகின்றோம் என்றால், இன்னும் 15 நாட்கள் இருக்குத்தானே. ஒரு மாதத்தில் செய்ய வேண்டிய வேலையை 2 நாட்களில் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் வேகமாக வேலையை செய்து அந்த வேலையை செய்து முடிப்பீர்கள். ஸோ எமது மூளைக்கு ஒரு விஷயத்தை அவசரமாக செய்ய வேண்டும் என்றால் அந்த அவசரம் எங்களை அந்த வேலையை செய்து முடிக்க வைக்கும். ஸோ நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? 30 நாட்களில் செய்ய வேண்டிய வேலையை இப்பவே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், டெட்லைன் போடுங்கள். 2 நாட்களில் இதை முடிக்க வேண்டும், 5 நாட்கள் போன பின்பு இதை முடிக்க வேண்டும். இப்படி டெட்லைன் போடுவது பாடசாலைகளில் மட்டுமல்ல, எமது வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம். ஸோ 30 நாட்களில் செய்ய வேண்டிய வேலையை 30 நாட்கள் தொடர்ந்து செய்தால் அந்த வேலை நன்றாக செய்து முடிக்கப்படும். அதாவது நண்பர்களே, நாளைக்கு இந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு டெட்லைன், அந்த டெட்லைன் உங்களை அவசரமாக வேலை செய்ய வைக்கும். தேவையில்லாத பெரிய பிளான் எல்லாம் போட வைக்காது. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னவென்றால், காரணங்கள் சொல்லுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இப்ப பாருங்க, ஒரு வேலையை செய்ய போகின்றோம் என்றால் அதற்கு ஒரு காரணம் சொல்லுவோம். எனக்கு நேரம் இல்லை, இந்த வேலையை செய்வதற்கு நான் சரியானவர் இல்லை, இப்படி ஒரு காரணம். ஸோ நாங்க இப்படி காரணங்களை சொல்லும்போது அது பிரச்சனையாக தெரியாது. ஆனால் இப்படி காரணங்களை ஒரு தடவை 2 தடவை சொன்னோம் என்றால் நாங்க வேறு எங்கு போறோமோ என்ன வேலைகளை செய்ய போகின்றோமோ அந்தந்த இடத்தில் எல்லாம் காரணங்களை சொல்லிக்கொண்டே இருப்போம். ஏனென்றால் எமது மூளைக்கு இப்படி காரணங்களை சொல்லி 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 அது பழகிவிடும். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லுவது ஒரு பழக்கமாக மாறிவிடும். ஸோ நீங்கள் ஒரு வேலையை செய்து முடித்தால் நீங்கள் வளருவீங்க. எல்லாத்துக்கும் காரணங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் உங்களால் அந்த வேலையை செய்து முடிக்க இயலாது, அடுத்த கட்டத்திற்கு நீங்க போக மாட்டீங்க. நண்பர்களே, இந்த காணொலிக்கு நான் நேற்றிரவு 7:30 மணிக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொண்டிருந்தேன். இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொண்டிருக்கிற நேரம் இப்போ என்னால் முடியாது, கொஞ்சம் டயர்டாக இருக்கு, படுக்க போவோம் இப்படி என்றெல்லாம் யோசனை வந்துச்சு. எனது உள் மனது சொல்லிச்சு, சரி பிரச்சனை இல்லை, இப்போ விட்டுட்டு போ, நாளைக்கு செய்யலாம். அதே நேரம்தான் எனக்கு ஒரு புதிய சிந்தனை வந்துச்சு. என்னென்றால், வேலையை ஒத்தி போடாதே, இப்ப நேரம் 7:30, 8 மணி வரையும் இந்த வேலையை செய்து முடி. நீ வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று ஒன்றுமில்லை, அரை மணித்தியாலம் வேலை செய். உண்மையாக சொல்லுகின்றேன் நண்பர்களே, அரை மணித்தியாலம் மட்டுமில்லை, கிட்டத்தட்ட 35 நிமிடங்கள் இந்த ஸ்கிரிப்டை எழுதி முடித்தேன். நான்காவது முக்கியமான விஷயம் என்னவென்றால், சரியான நேரம் வரும் என்று காத்திருக்காதீர்கள். அதாவது இன்றைக்கு மோட்டிவேஷன் இல்லை, இன்றைக்கு நாள் சரியில்லை, வெயில காணையில், ஸோ இன்றைக்கு நேரம் சரியில்லை போல இருக்கு, நாளைக்கு செய்வோம், இப்படி அந்த சரியான நேரத்திற்கு காத்திருக்க கூடாது. நண்பர்களே, சில விஷயங்களுக்கு சரியான நேரம் என்றொன்று இருக்கின்றது. ஆனால் நேரம் என்பது அது போய்கொண்டேதான் இருக்கும். அந்த பாடல் இருக்கின்றது, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. அது உண்மைதான், காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போய்விடும் நண்பர்களே. ஸோ ஒரு வேலையை செய்வது எவ்வளவு கஷ்டம் என்றாலும் பிரச்சனை இல்லை, இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க. 10 நிமிஷம் அந்த ஒரு வேலையை செய்யுங்க. நீங்க எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணினால் போதும். ஸ்டார்ட் பண்ணின பிறகு கட்டாயம் ஒரு ஃப்ளோவில் வந்துருவீங்க. ஒரு பெரிய கார் இருக்கு, அந்த காரை தள்ளணும், அந்த கார் தான் உங்க வேலை என்றா நினைச்சு பாருங்க. ஸ்டார்ட்ல அந்த காரை தள்ளுவது கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த சக்கரம் அப்படி போய்கொண்டிருக்கும். பேருந்து என்ன நடக்கும், சக்கரம் கொஞ்சம் கொஞ்சமா ஃபாஸ்டா சுத்தும். ஸோ நீங்க வேலைக்குள்ள இறங்கின பிறகு ஒரு ஃப்ளோவில் வந்துருவீங்க. ஐந்தாவது முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒரு விஷயத்தை தள்ளி போடுவதின் தாக்கம். இப்ப ஒரு வேலையை நீங்க செய்யாம தள்ளி போட்டுட்டீங்க, ஒரு மாதமாச்சு, இப்பவும் நீங்க அந்த வேலையை செய்யல. உங்களோட நினைவுல என்ன வரும் தெரியுமா? அடச்சே, நான் இந்த வேலையை முன்பே செய்திருக்கலாமே. நண்பர்களே, ஒரு உளவியல் ஆய்வின்படி நாங்கள் ஒரு வேலையை தள்ளி போடும் போது, அதை செய்யாமல் இருக்கும் போது நாங்கள் ரொம்ப கவலைப்படுவோம் என்று அந்த உளவியல் ஆய்வு எமக்கு கூறுகின்றது. அதாவது அது நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்போம். ஸோ நண்பர்களே, சொல்ல வேண்டிய விஷயத்தை இப்பவே சொல்லிவிட வேண்டும், செய்ய வேண்டிய செயலை இப்பவே செய்துவிட வேண்டும், எடுக்க வேண்டிய முடிவுகளை இப்பவே எடுக்க வேண்டும். ஏனென்றால் தள்ளி போடுவதால் நீங்க ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. நண்பர்களே, உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆறாவது, முடிவுகளை எடுப்பது ஒழுக்கம். முடிவுகளை எடுத்து அதை செய்து முடிப்பது புத்திசாலித்தனம். நண்பர்களே, எல்லா விஷயத்தையும் நாங்கள் பெருசாக ஆராய வேண்டும் என்று ஒன்றுமில்லை. சில நேரங்களில் உங்க உள் மனசு சொல்லும், இதுதான் நேரம், உடனடியாக செய். உங்க உள் மனசு அப்படி சொல்லும் போது அந்த வேலையை நீங்க செய்யுங்க. தயங்காமல் முடிவுகளை எடுங்கள் நண்பர்களே. ஸோ இப்படி நீங்க முடிவுகளை எடுக்கும் போது உங்களுடைய ஒழுக்கம் வளரும், அதே போல உங்களுடைய தன்னம்பிக்கையும் வளரும். நினைத்து பாருங்க, சின்ன சின்ன முடிவுகளை எடுக்க துணிந்த நீங்க கொஞ்ச காலம் போன பின்பு பெரிய முடிவுகளை எடுப்பீங்க. பல விஷயங்களை படிப்படியாத்தான் செய்ய வேண்டும் நண்பர்களே. சில வேளை நீங்க எடுத்த முடிவு தவறா போகலாம். சோ அதற்கு என்ன, எடுத்த முடிவு தவறா போனா பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க தைரியமா முடிவு எடுத்திருக்கீங்களா, அதுதான் முக்கியம் நண்பர்களே. அதிலேருந்து தான் நீங்க கற்றுக்கொள்றீங்க. சோ பிழைகள் விடும்போது, தவறான முடிவுகள் எடுக்கும் போது பயப்படாதீங்க. பெரிய பெரிய அறிஞர்கள், தத்துவ ஞானிகள் எல்லாரும் தவறுகள் விட்டார்கள் அவர்களது வாழ்க்கையில். தவறுகளை விட்டு விட்டுத்தான் பல விஷயங்களை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் நண்பர்களே, எமது சிந்தனைகளை விட எமது செயல்கள் தான் முக்கியமான விஷயம். எமது சிந்தனையில் நிறைய விஷயங்கள் இருக்கும், அதை செய்யணும், இப்படி செய்யணும் என்று. ஆனால் எந்த விஷயத்தை நீங்கள் செயலாக செய்து முடிக்கிறீர்கள், அதுதான் வெற்றி. சோ நண்பர்களே, புத்திசாலிகளாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு 10 பழக்கங்கள் இருக்கின்றன. அதை இந்த காணொலியில் போட்டிருக்கின்றேன், பாருங்கள். மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.